வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு கலர்ஃபுல்லான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, யாரெல்லாம் Kashmir சுற்றுலா போறவங்களுக்கு இந்த இப்ப ஒரு முக்கியமான விஷயம் அங்க ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, ஆசியாவிலேயே மிகப்பெரிய tulip garden. அந்த tulip garden இந்த March பத்தொன்பதாம் தேதி திறக்கப்பட்டு தொடர்ந்து ஒரு இருபது நாட்களுக்கு மக்களுடைய பார்வையில் இருக்கும். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இப்போதான் இன்னைக்கு லோக்கல் சைட் சீயிங் இவருடைய காரில் போயிட்டு இருக்கிறோம். ஸோ வாங்க ஃபுல்லாக பார்ப்போம். sri nagar இல் உள்ள dal lake ஐ சுற்றி ரோடு போட்டிருக்கிறாங்க. அந்த ரோட்டில் ஏதோ ஒரு வழியில் சுற்றி சுற்றி வந்தாலும் நிறையா பார்க்குகள், அதாவது பூங்காக்கள், தோட்டங்கள்லாம் இருக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நாம் பார்க்க போகிற tulip garden. ஏதோ அதனுடைய விளிம்பில் நம்மளை இறக்கி விட்டு கார் பார்க்கிங்கில் வண்டி நிப்பாட்டார். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு இருக்கிறோம்.
Tulip garden.
ஆசியாவிலேயே மிகப்பெரிய துலிப் மலர் கார்டன், அந்த தோட்டம் இந்தியாவில் உள்ள Kashmir ல தான் இருக்கு. இந்த கார்டனுக்கு பெயர் Indira Gandhi memorial tulip garden. Zabarwan மலையடிவாரத்தின் கீழ் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி அறுநூறு அடி உயரத்தில் உள்ள அந்த மலை பிரதேசத்தில் கிட்டத்தட்ட எழுபத்தி நான்கு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளதுதான் இந்த தோட்டம். கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு வகையான துலிப் மலர்களை கொண்ட இந்த கார்டனானது ஒன்னு புள்ளி ஐந்து மில்லியன் ஃபிளவர்ஸ் அங்க இருக்குது. பாத்தீங்கன்னா சும்மா கடல் மாதிரி அப்படி இருக்கும். பார்ப்பதற்கு ஒரு கண்கொள்ளா காட்சி. இந்த தோட்டம் இங்கே அமைத்ததன் காரணம் கேட்டீங்கன்னாக்கா, இந்த டூரிசம் வந்து வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான். சிகப்பு, மஞ்சள், ஆரஞ்சு, வெள்ளை போன்ற பல்வேறு நிறங்களில் இருக்கக்கூடிய அந்த வண்ணமிகு மலர்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்க பார்க்க உங்கள் மனமெங்கும் நிச்சயம் ஒரு ஆனந்தம் பொங்கும். தொடர்ந்து இருபது நாட்களுக்கு தற்போது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. காலை பத்து மணி முதல் மாலை ஏழு மணி வரை இந்த துலிப் கார்டனானது வாரத்தில் ஏழு நாட்களும் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இதற்கான நுழைவு கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா பெரியவர்களுக்கு எழுபத்தைந்து ரூபாய், சிறியவர்களுக்கு முப்பது ரூபாய். இந்த துலிப் கார்டனை பார்க்க செல்லும் போதே இதன் அருகில் இருக்கக்கூடிய Nishat Bagh அப்படிங்கிற அந்த தோட்டத்தையும் ஷாலிமார் கார்டன் என்று சொல்லக்கூடிய அந்த தோட்டத்தையும், pari mahal, மற்றும் botanical garden இது அனைத்தையுமே ஒரு சேர பார்த்து மகிழ்ந்து விட்டு வரலாம். தற்போது kashmir செல்ல திட்டமிட்டிருக்கும் நேயர்கள் மறக்காம இந்த இடத்தையும் பார்த்துட்டு வாங்க. இது sri nagar ஊருக்குள்ளேயே அமைஞ்சிருக்கு. குறிப்பா சொல்லப்போறதா இருந்தா இந்த sri nagar ஊருக்குள்ளேயே dal lake என்று சொல்லக்கூடிய அந்த மிகப்பெரிய லேக் தான் வந்து அந்த ஊர் முழுக்க நிறைஞ்சிருக்கு.
அந்த டவுன் பஸ்ஸில் ஏறி தால் கேட் அப்படின்னு ஒரு ஸ்டாப்பே இருக்குது. அது கேட் நம்பர் ஒன்று பக்கத்தில் இறக்கி விடுவாங்க.
தால் கேட் ஸ்டாப்ல இறங்கி நடந்து போகிறோம். இப்போ சங்கராச்சாரியா அந்த கோயில் போகிற பாதையில் இந்த மலை மேல இருந்து இந்த லேக், தால் லேக்குடைய ஃபுல் வியூ இங்கேன்னு தெரியுது.
இந்த தால் லேக்குடைய மொத்த பரப்பளவு இருபத்தோரு சதுர கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குது. இதில் முக்கியமாக ரெண்டு லேக்காக பிரிக்கிறாங்க. ஒன்று தால் லேக்கு, இன்னொன்று நாகின் லேக்கு. இந்த தால் லேக்கில் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், நாகின் லேக்கில் அவ்வளோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பட் இந்த sri nagar எந்த பக்கம் போனாலும் இந்த தால் லேக்கோட ஒரு பகுதி நீங்கள் பார்க்கலாம்.
இந்த சின்ன சின்ன போட்டுகளை வந்து சிக்காரான்னு சொல்கிறாங்க. இப்போ தங்குற இது வந்து boat house ன்னு சொல்கிறாங்க. இதில் நீங்கள் நைட்டில் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளோ நீங்கள் தங்கலாம். பட் இந்த போட்டில் boat house தங்கிட்டு கரைக்கு போகிறதுக்கு இந்த மாதிரி சிக்காரா போட்டை தான் நீங்கள் நம்பி ஆகணும். நீங்கள் இந்த போட்டில் போகும்போது அங்கங்கே உங்களுக்கு கடைகள் பூரா கொண்டு வராங்க. அதை நம்பி வாங்குறதுங்கிறது கொஞ்சம் யோசனை பண்ணி செய்ய வேண்டிய சமாச்சாரம். எல்லாமே இங்கே வியாபாரத்துக்கு வரும். சும்மா ஒரு ரைடு போகலாங்கிறதுக்காக நம்ம நேயர்களுக்கு இது காட்டணும், sri nagar இல் இந்த மாதிரி ஒரு ஒரு ட்ரிப் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இந்த தால் லேக்கில் இந்த மாதிரி ஒரு சிகாரா ரைடு போய்கிட்டு இருக்கிறோம்.
உண்மையை சொல்ல போகிறதா இருந்தால் இந்த சிக்காரா படகுல ஏறி இந்த லேக்கை சுற்றி பார்த்து ரசித்து சந்தோஷமாக இருக்கலாம்னா இந்த வியாபாரிகள் வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்களோன்னு தோணுது.
படத்தை வந்துட்டேன்.
அடிக்கடி வந்து தொந்தரவு பண்ணுறாங்க, ஃபோட்டோ எடுக்கட்டுமா, குங்கும வாங்குறீங்களான்னு சொல்லி. இந்த லேக்குடைய ஆழம் அஞ்சு அடியிலிருந்து இருபது அடி வரைக்கும் மாறுபடுது அங்கங்கே. இதை வந்து அவங்க ஃப்ளோட்டிங் மார்க்கெட்னு சொல்கிறாங்க. ஏதோ சன்சைன் சலூன் போட்டுருக்குறாங்க, ஷஃபி எலக்ட்ரானிக்ஸ் போட்டிருக்குது. ஸோ இங்கே டீ காஃபிலாம் கிடைக்குது. இதை தான் அவங்க ஃப்ளோட்டிங் மார்க்கெட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கேட்டு கேட்டுன்னு சொல்கிறது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம ஊரில் படித்துறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை இங்கே ஒன்றாம் படித்துறை ரெண்டாம் படித்துறைங்கிறது போல் ஒன்றாம் கேட்டு ரெண்டாம் கேட்டுன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். நாங்கள் அந்த சிக்காரா போட்டில் ஏறினது பதினொன்றாவது கேட்டு பக்கத்துலேருந்து ஏறணும். அது கிட்டத்தட்ட மிடில் வரும். மொத்தம் இருபது கேட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
தண்ணிக்குள்ளேயே மிதக்கிற கடை இருக்குது பாரு அந்த பக்கம். உள்ள வாட்டர் பாட்டில் ஜென்ரல் மெர்ச்சன்ட் கடை இருக்குது. டி முகல் டெக்ஸ்டைல். கிட்டத்தட்ட ஒரு தாய்லாந்து மாதிரியே இருக்கு இங்கே. ஓ, இதுதான் மீனா பசாருங்கிறதா?
In the lake, thirty-five villages.
இந்த lake thirty five villages. ஆச்சா,
First villages in forty, fifty homes, fifty-five, sixty houses.
Ah ah
And one village is in sixty, forty houses.
ஆமாம்.
அவர் இருந்துச்சு விளாண்டு தரணும் மாதிரி உட்காந்த இடத்துல வேற இடம் மாற்றக்கூடாது, பொசிஷன் மாற்றக்கூடாது தான் முதல்ல போட்டிருக்கோம்.
ம்,
தெரியுமா? Don't change position.
இங்கேயும் வந்து போட் ஒன்று ஒன்று ஓவர்டேக் பண்ணி போகுது பாருங்க. இப்போ இதுதான் வந்து உண்மையான மீனா பசார்னு சொல்கிறாங்க.
वो फ्लोटिंग मार्केट है, Floating market.
Floating market, அதாவது தண்ணியிலேயே படகு மாதிரியே இருந்து வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க.
मीना बाजार वो फ्लोटिंग मार्केट है ना, वो पानी के अंदर है, और ये जो है ना, ये लैंड पे, जमीन पे।
ம் ம் ஓ, தரையெல்லாம் இருக்குது, ஆனால் படம்
ராயல் ஆக்சுவலாக அந்த கடைகள் ஒன்றும் தண்ணியில் மிதந்துக்கிட்டு இருக்கல. அதாவது இந்த லேக்குக்கு நடுவில் அங்கங்கே தீவு மாதிரி இருக்குது. அந்த தீவில் நிறைய பேர் குடும்பங்களே கிராமமாகவே வச்சுட்ருக்காங்க. அவங்க வச்சிருக்கக்கூடிய கடைகள் தான். அதாவது அந்த கரையுடைய விளிம்பில் கடை கட்டி அதில் வியாபாரம் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே உண்மை. ஒரு கடை பக்கத்தில் நிப்பாட்டுறாங்க, உள்ளே போய் பார்க்கணும்னு சொல்கிறாங்க.
इधर खा लगा फिर फिर home Tamil Nadu.
இப்போ நம்ம அந்த sri nagar தால் லேக்கில் உள்ள ஒரு டெக்ஸ்டைல் கடையை பார்த்தோம். அதில் இந்த காஷ்மீர் கம்பளி, சாரி தரையில் விரிக்கிற கம்பளம் காட்டினாங்க. இதனுடைய விலையை நாலாயிரத்தி ஐநூறுரூபா ஆகுது. அந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டில் கடையில் ஒரு கடையிலேருந்து நம்ம எழுதி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். Fifth April March கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் சுற்றுறதுக்கு அங்கே ஒரு ஆளுக்கு நூறுரூபா கொடுத்தோம்.
कहाँ कहाँ घूमे?
மீண்டும் கரைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அடுத்த ஒரு வியாபாரி பக்கத்தில் நெருங்குறாரு.
அந்த தண்ணி தான் இருக்குது.
ஸோ அடுத்து இன்னொரு எபிசோடில் இந்த ஹவுஸ் போட்டில் தங்கின அனுபவத்தை பற்றி சொல்லுகிறேன்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தோன்னே நம்மளும் உடனடியாக இதை போய் பார்க்கணும்னு ஆர்வம் இருக்கா? முடிந்தால் இந்த ஆண்டு போய் சென்று பாருங்கள். இல்லை என்றால் அடுத்த ஆண்டு
இதே மார்ச் ஏப்ரல் மாதம் தான்.
குறிப்பாக இருபது நாட்கள் மட்டும்தான் இது திறந்திருக்கும். சரியான முறையில் திட்டமிட்டு இந்த குறிப்பிட்ட நாளில் சென்றால் இந்த தோட்டத்தை பார்த்து வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கும் கிடைக்கும்.
இது போன்ற ரயில் சார்ந்த தகவல் மட்டுமல்லாது சுற்றுலா சார்ந்த தகவலுக்கும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் நம்ம நிகழ்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.